சித்தப்பா கத்தியை எடுத்து மீனின் செதில்களை செதுக்கினார். பிறகு அதன் வயிற்றை நீளமாக கீறி உள்ளே இருந்த குடல், ஈரல் மற்றும் அனைத்து உறுப்புகளையும் அள்ளி வெளியே எறிந்தார். இப்போது அந்த மீன் வெறும் சதையும் எலும்பும் கொண்ட ஒரு வெற்றுக்கூடாக மாறியிருந்தது. சமையலுக்கு முற்றிலும் தயாரான நிலை. அடுத்ததாக அந்த மீனை சுத்தமான தண்ணீரில் அலசுவதற்காக குழாயை திறந்தார். குளிர்ந்த நீர் மீனின் சதை மீது பட்ட அடுத்த வினாடி சித்தப்பா தூக்கி வாரி போட்டது. உறுப்புகள் ஏதுமில்லாத அந்த வெற்று மீன் உடல் திடீரென உயிர் பெற்றது போல துடிக்கத் தொடங்கியது. பயத்தில் சித்தப்பா அந்த மீனை போட்டார். உறுப்புகளே இல்லாத அந்த மீன் தரையில் விழுந்ததும் ஒரு முழு மீனைப் போலவே துள்ளி குதித்து, அதைவிட கொடுமை என்னவென்றால் ஏற்கனவே வெட்டி தட்டில் வைக்கப்பட்டிருந்த மற்ற மீன் துண்டுகளும் லேசாக அசையத் தொடங்கின. அந்த சமையல் அறையே ஒரு விசித்திரமான திகிலில் மூழ்கியது. சித்தப்பா திகைத்து நின்றார். உறுப்பில்லாத பிண்டம் எப்படி உயிருடன் இருக்கும்? இது ஏதோ ஒரு தீராத சாபத்தின் தொடக்கமா? அல்லது அந்த மீன் வசித்த நீர்நிலையில் ஒளிந்திருக்கும் ஏதோ ஒரு ரகசியமா? சித்தப்பாவிற்கு இப்போது பெரிய குழப்பம். சமையலுக்கு தயாரான அந்த மீனை சமைத்து சாப்பிடுவதா? அல்லது அதன் மர்மத்தை தேடி அது பிடிபட்ட அந்த ஆற்றங்கரைக்கு செல்வதா?